ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? நம்மளோட ஆசை ஆசையாய் சமையல் தயாரிப்பு தான் karthigai. இப்போது கிவ்அவே போயிட்டுருக்கு நம்ம சேனலில். நம்முடைய ஆசை ஆசையாய் சமையலுக்கு 100+ கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் 2 பேருக்கு நம்ம கிஃப்ட் அனுப்ப போகிறோம். சங்கர கோமதி அப்படிங்கிறவங்க 100க்கு மேலே கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாக்கியலக்ஷ்மி அப்படிங்கிறவங்களுக்கும் நாம் கிஃப்ட் அனுப்ப போகிறோம். அவங்களும் 100+ கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே மிக்க நன்றி. தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்டுக்கு லைக்ஸ், கமெண்ட்ஸ் அதிகமாக வந்தாலும் உங்களுக்கும் நாங்கள் பரிசு அனுப்ப தயாராக இருக்கோம். இந்த வாரம் பரிசு பெற்ற பாக்கியலக்ஷ்மி, சங்கர கோமதி இருவருக்கும் ஆசை ஆசையாய் சமையல் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களோட முகவரியை எங்களோட வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் அனுப்பினாலும் சரி, அல்லது உங்களுடைய ஐடியிலேருந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு நம்முடைய தயாரிப்புகள் எல்லாமே அனுப்பி வைக்கப்படும். ஆசை ஆசையாய் இணைந்திருங்கள். ஆரோக்கியமான உணவை உண்டு. நன்றி.